Hi guys, welcome to our channel Sibi Kumar vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, செகந்திராபாத் ராமநாதபுரம் ரயில் ரத்து செய்யப்பட்டு விட்டதா? எதற்காக 2 வாரங்களுக்கு முன்பாகவே ரத்து செய்தார்கள்? எங்கு இந்த பெட்டிகள் சென்று விட்டது? இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெலங்கானா மாநிலத்தின் செகந்திராபாத்திலிருந்து தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம் வரை சுமார் ஒரு வருடமாக ரெகுலர் டிஓடி ஸ்பெஷல் என்ற ரயிலாக இயங்கி வந்த ஒரு ரயில் தான் 07695 07696 என்ற இந்த சிறப்பு ரயில். இந்த ரயில் ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் மூடிய பிறகு ராமநாதபுரத்திலிருந்து செகந்திராபாத் வரை இயக்கப்பட்டு வந்தது. பாம்பன் பாலம் மூடுவதற்கு முன்பு கடைசியாக சென்ற ஒரு ரயில் என்றால் அது இந்த செகந்திராபாத் ராமநாதபுரம் சிறப்பு ரயில் தான். இந்த ரயிலை தற்போது ரத்து செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய வருத்தமான செய்தியாக இருக்குது. தற்போது கடந்த 2 வாரங்களாக இந்த ரயில் ரத்து செய்யப்பட்டிருந்தது. மீண்டும் அந்த ரயில் இந்த வாரம் முதல் இயங்குமா என்ற கேள்வி பல்வேறு நபர்களிடம் இருந்தது. என்னிடமும் அது போன்ற ஒரு கேள்வியானது இருந்தது. ஆனால் அதற்கு பதில் கிடைக்கவில்லை. இன்றைய தினம் அந்த ரயில் செகந்திராபாத்திலிருந்து புறப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அது தொடர்பான அறிவிப்புகளை தென் மத்திய ரயில்வே வெளியிடவில்லை. இந்த ரயிலை இயக்குவது யாருன்னு பார்த்தீங்கன்னா, தெலங்கானா மாநிலத்தின் செகந்திராபாத்தை தலைமையிடமாக வைத்து இயங்குகின்ற சவுத் சென்ட்ரல் ரயில்வே என்று அழைக்கப்படக்கூடிய தென் மத்திய ரயில்வே தான் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாகவே இந்த சிறப்பு ரயிலை செகந்திராபாத்திலிருந்து குண்டூர், சென்னை, விழுப்புரம், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக இயக்கிக்கிட்டு வராங்க ஒரு வாராந்திர சிறப்பு கட்டண ரயிலாக. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் தெலங்கானா மாநிலத்திலிருந்து பல்வேறு புனித தலங்களுக்கு செல்வதற்கு இந்த ரயிலை பயன்படுத்தி வந்தாங்க. திருவாரூரில் இறங்கி நாகூர், வேளாங்கண்ணி போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கும், ராமேஸ்வரம் செல்வதற்கு ராமநாதபுரத்தில் இறங்கியும் பல்வேறு பயணிகள் வந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க. ஆனால் இந்த சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருந்த அந்த நீட்டிப்பு தேதியிலிருந்து 2 வாரங்களுக்கு முன்னதாகவே அந்த ரயில் நிறுத்தப்படுவதாக ஒரு அறிவிப்பை தென்மத்திய ரயில்வேயானது வெளியிட்டிருந்தது. அதற்கான காரணத்தையும் கூறப்படவில்லை. நிர்வாக காரணங்களுக்காக ரத்து செய்யப்படுவதாக அப்படிங்கிற ஒரு காரணத்தை தான் கூறியிருந்தாங்க. இந்த ரயில் என்னமோ தெலங்கானா மாநிலத்தின் செகந்திராபாத்திலிருந்து வருகின்ற ரயிலாக இருந்தாலும் இந்த ரயில் சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்தை இரு மார்க்கத்திலும் கவர் செய்கிற டிஸ்டன்ஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பகல் நேர ரயிலாக தான் சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு வருகின்ற பயணிகளுக்கு பயனுள்ளதாக இருந்தது. ஆனால் தற்போது இந்த ரயில் இல்லை. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் 3 பகுதிகளில் அதிகமான டிமாண்ட் இருந்துச்சு. சென்னையிலிருந்து தெலங்கானா மாநிலத்தின் செகந்திராபாத், அதாவது ஹைதராபாத்ல இருக்கிற ஒரு பகுதி தான் செகந்திராபாத். இங்கே போறதுக்கு அதிகமான பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இரண்டாவதாக அதிக அளவிலான பயணிகள் பயன்படுத்திய ரயில் நிலையம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் சந்திப்பு. செகந்திராபாத்திலிருந்து ராமநாதபுரம் மார்க்கத்தில் மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். அதிக அளவிலான பயணிகள் திருவாரூர் சந்திப்பை தான் இரண்டாவது இடத்துல வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல ராமநாதபுரம் இருக்கிறது. இந்த ரயில் சென்று சேரும் இடம் மூன்றாவதாக அதிக அளவிலான பயணிகள் பயன்படுத்தும் நிலையமாக ராமநாதபுரம் இருக்கிறது.
2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் தான் இந்த ரயிலானது இந்த வழித்தடத்தில் துவங்கப்பட்டது நாம் கூறியிருந்தோம். அதற்கு முன்பாக அந்த ரயிலானது தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை வழியாக தான் இயங்கி வந்தது. அந்த 2022 ஆகஸ்ட் மாதத்திலிருந்து இந்த வழித்தடத்தில், அதாவது இந்த பட்டுக்கோட்டை திருவாரூர் வழித்தடத்தில் திருப்பி விடுவதாக அப்போது தெற்கு ரயில்வேயானது வெளியிட்டிருந்தாங்க. அதன் பிறகு அதற்கு பல விமர்சனங்களும் எழுந்த காரணத்தினால ரயிலின் எண்ணையே மாற்றி புதிய ரயில் போல இந்த வழித்தடத்தில் வந்து இயக்குனாங்க. இந்த ரயில் இயங்குகின்ற ஒரு வழித்தடத்தை பற்றி உங்களில் பலருக்கு தெரியும். திருவாரூர் காரைக்குடி வழித்தடம். இந்த வழித்தடத்தில் ரயில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பகல் நேரத்தில் 6 நாளைக்கு ஒரு பேசஞ்சர் ட்ரெயினும், 3 நாளைக்கு இரவு நேரத்தில் தாம்பரத்திலிருந்து செங்கோட்டைக்கு ஒரு ரயிலும், எர்ணாகுளத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கு வாரத்தில் 2 நாட்களும் என இந்த 3 ரயில்கள் மட்டும்தான் இந்த வழித்தடத்தில் இயக்கப்பட்டு வருது. சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு இயக்கப்பட்ட விழாக்கால சிறப்பு ரயில் நிறுத்தப்பட்டு விட்டது. ராமநாதபுரத்திலிருந்து செகந்திராபாத்துக்கு இயக்கப்பட்ட இந்த சிறப்பு ரயிலும் தற்போது நிறுத்தப்பட்டு விட்டது. ஏற்கனவே தினசரி ரயிலுக்காக காத்திருக்கும் இந்த பகுதி மக்களுக்கு இந்த வழித்தடத்தில் இயங்குகின்ற ரெகுலர் ரயில்களையும் தற்போது ரத்து செய்வது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இது பற்றி சில சமூக ஊடகங்களை நம்ம பார்க்கும்போது இந்த பெட்டிகள் அயோத்திக்கு இந்த ஆஸ்தா சிறப்பு ரயில்களாக சென்று விட்டதாக கூறுறாங்க. பட் அது தொடர்பான எந்த விதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளுமே கிடையாது. ஏனென்றால் பல்வேறு மாநிலங்கள்லேருந்து பல்வேறு சிறப்பு ரயில்கள் சென்று வருகிறது. அது மாதிரி ஹைதராபாத்லேருந்து பல்வேறு சிறப்பு ரயில்கள் செல்லலாம், அதற்காக கூட பயன்படுத்தி இருக்கலாம். மீண்டும் வருமா என்பது தென்மத்திய ரயில்வேயின் கையில் தான் இருக்கிறது. இந்த ரயில் சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு பகல் நேர ரயிலாக இரு மார்க்கத்திலும் பயன்படுத்திட்டு வந்தாங்க. அதே போலவே சென்னையிலிருந்து பட்டுக்கோட்டை, திருவாரூர், காரைக்குடி இந்த பகுதி மக்களுக்கெல்லாமே ஒரு நேரடி ரயிலாக சென்னை எழும்பூர்லேருந்து இருந்துச்சு. இதே போலவே ராமேஸ்வரத்துக்கு வருகின்ற பக்தர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக ஒரு ரயிலாக இருந்துச்சு. ஏனென்றால் ஓகாவிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு செல்லக்கூடிய ரயிலில் எப்பவுமே டிக்கெட் இருக்காது. நீங்கள் எப்போ போய் பார்த்தீங்கன்னாலும் ஏசி ஆகட்டும் ஸ்லீப்பர் ஆகட்டும் ரிக்ரெட் அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் தான் இருக்குது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் அந்த பகுதி மக்களுக்கு பயன்படுத்தி வந்த இந்த ரயிலை நிறுத்தியது என்பது மிகவும் ஒரு வருத்தமான செய்தி தான். மீண்டும் இந்த ரயில் வருமா என்பது ரயில்வேயின் கையில் தான் இருக்கிறது. அதற்கு தெற்கு ரயில்வேயும் தென்மத்திய ரயில்வேயும் தான் பதில் தர வேண்டும். பல்வேறு பகுதிகளுக்கு பயனளித்து வந்த இந்த செகந்திராபாத் ராமநாதபுரம் ரயில் மீண்டும் வருமா என்பது நமக்கு கூடிய விரைவில் தெரிய வரும். உங்களுடைய டவுட் வந்து கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரயிலானது தற்போது இயங்கவில்லை. புதன்கிழமைகளில் செகந்திராபாத்திலிருந்து புறப்படுகின்ற ரயிலும் வெள்ளிக்கிழமைகளில் ராமநாதபுரத்தில் புறப்படுகின்ற ரயில்களும் தற்போது கிடையாது. மீண்டும் இயக்கப்படும் என்ற அறிவிப்பை தென்மத்திய ரயில்வே வெளியிட்டால் நமது சேனல் மூலமாக தெரிவிக்கப்படும். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.